நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா.
இருக்குது ராசா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. பொன்னாரி எனக்கு கண்ணாரி,
ஒன்னாரி எனக்கு கண்ணாரி,
பொன்னாரி எனக்கு கண்ணாரி. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து பறித்திருந்தே. உன்னைத்தான் காண கண்ணி கண்ணு முடிச்சிருந்தேன்.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச முத்தியிலே, பொட்டு வச்ச நெத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை சொல்லுங்க ராஜா, விட்டு போன விலகி போகும் வாசனை.
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமை தோரே, சூரத்தில நீயும் ஒரு தேசிக்கு ராசா. வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமை தோரே, சூரத்தில நீயும் ஒரு தேசிக்கு ராசா. சிங்கோந்தா எனக்கு தங்கோந்தா,
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா,
சிங்கோந்தா எனக்கு தங்கோந்தா. அந்த கதை அப்போ அட இப்போ இந்த சொந்த கதை சொல்லி நினப்புல கத்திய வச்சு நெஞ்சுக்குள்ள நில்லு.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச நெத்தியிலே, பொட்டு வச்ச நெத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை சொல்லுங்க ராஜா, விட்டு போன விலகி போகும் வாசனை ரோஜா.
இறைவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் முதலிரவன்றி என் ஆபரணை வாங்கி சென்றது வீடு திரும்பவே இல்லை. அவர் எங்குத்தான் போகிறார், எங்குத்தான் வருகிறார் யாருக்குமே தெரியவில்லையே. என் கணவரை தேடி நான் செல்கிறேன். இந்த கணவர் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் எதற்காக உயிர் வாழ வேண்டும் அம்மா? இருப்பதை விட இறப்பதே மேல் ஐயா. ஜீவா,
நான் தான் காலமுள்ள அழுது கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன நீ அழுது கொண்டிருக்கிற நீ?
ஜீவா, உன் அண்ணன் முதலிரவன்றி என் ஆபரணை வாங்கி சென்றவர் இதுவரை வீடு திரும்பவில்லை. அவர் எங்குத்தான் போகிறார், எங்குத்தான் வருகிறார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அவரை தேடிதான் அழுது கொண்டு வருகிறேன் அம்மா.
அண்ணி, அவர் போன உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, அப்ப யாருக்குமா தெரியும்?
ஜீவா, அப்போ யாருக்குத்தான் தெரியும்?
ஏன் ஒரு ஆளுக்கு தான் தெரியும் அவர் எங்க இருக்கிறார் சமாச்சாரம்.
அறிவே, என் கணவர் இருக்கும் உனக்கு தெரியுமா?
என்னம்மா எனக்கு தெரியும்.
பஞ்சா வாடா போயிட்டு வரலாம்.
ஜீவா.
வாடா போலாம். இரு, நீ அந்த இடத்துல நீ வராத, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அந்த இடத்திற்கு நீ வேண்டாம்.
ஆ
அரண்மனையில் நீ பத்திரமாக இரு. நான் சென்று உன் அண்ணோடி வருவது என்னுடைய கடமை.
நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போ. ஆ ஆ நான் பார்த்துக்கிறேன், நீ போ, அரண்மனையில் போ போ போ
அறிவு, என் அண்ணிய சீக்கிரமா என்னோட கூட்டு வாப்பா. ஆகட்டப்பா.
அறிவே, என் கணவருக்கு உனக்கு தெரியுமா?
போ. எனக்கு தெரியும்.
சென்று பார்ப்போமா?
வா காட்டுற, வா வா வா.
புறப்படு.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்புடவுனு வாழ்க்கையில வந்து போகுடி, அப்புடவுனு வாழ்க்கையில வந்து போகுடி. நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன். வண்டி அடி வண்டி உசுர கழண்டி கொடு வண்டி, வண்டி அடி வண்டி உசுர கழண்டி கொடு வண்டி. நீ இப்ப சொல்ல 100 பேரை சொல்லி அழகு கண்ணாடி ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி. நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன்.
டேய், இதெல்லாம் என்ன பாட்டு?
ஏமா இந்த ஆத்திரம் கோவம்?
இதெல்லாம் இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஏமா பிடிக்கலையா உனக்கு? இது பிடிக்கலையா?
ஆ
அதை விட உனக்கு வேற பாட்டு தானே வேணா.
சாங்கா போடுற.
ஓ சாங்கா வேணுமா? அடேங்கப்பா, அடைய சோரம் காத்திருந்த வீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா வீரா, ஓடி வா ஜோரா, ஓ நூறா எங்க போன நோரா.
ஓடி வா
தங்கத்தால் தகடெடுத்து களிமண்ணு செய்ய போறேன் உனக்கேதான். தங்கத்தால் தகடெடுத்து களிமண்ணு செய்ய போறேன், கையால் இட்லி எடுத்து ஒரு போட போறேன். என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்குவம்மா, என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்குவம்மா. மோ திருப்புல சிம்ரான் மணி நடையிலே நக்மா, ஹாய் பேபி குண்டு மூஞ்சி குஷ்புமா, நீ எனக்கு புஷ்பா. ஓடி வா ஜோரா, எங்க போவோம் பாரா.
ஏய், இன்னைக்கு புள்ளோட போல் தெரியுது எனக்கு.
ஏம்மா
கிராய்க்கு வரல, கிராய்க்கு எவ்வளவு அம்மா டென்ஷனா இருக்கிறேன்.
தப்பா நினைக்காதம்மா.
நீ சந்தோஷமா ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறேன்.
அப்படி இல்லைம்மா, நீ ஏன் கிராக்கி வராத மன கவலையில் இருக்கிற, நீ ஏன் கவலைப்பட்ட அப்புறம் நான் எப்படிம்மா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமாண்டா, அதனால
அதனால தான் ஆட்டம் பாட்டம் அமக்கலமாக இருந்தால் தான் மனக்கவலை கொஞ்சம் போகணும்.
நான் வீட்டுல உட்காந்துருக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், நீ உக்காருமா, நான் பார்க்குறேன் எப்படியா மட்டும் கிராக்கி இருந்தாலும்.
வாயில போய் நின்னுரு. எந்த கிராய்க்காலும் கூட்டணும் சீக்கிரமா.
வா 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 வா, நான் பார்த்துக்கிறேன், வா வா.
அறிவு, அந்த இடத்திற்கு வந்துட்டுமா இல்லையா?
ஒரு நிதானமாக வருவேன்.
இங்கேயா?
இதே ஊர் தான் போர்டு போடு எப்படி?
ஏண்டா இந்த இடத்தை பாத்தியா?
ஆ
என் கணவர் இங்க இருக்கணும் தலையெழுத்தா?
என்ன பண்ணுறது,
அரண்மனையில வாழக்கூடிய ஒரு நாட்டு இளவரசர். இந்த இடத்தை பாத்தியாடா?
எல்லா விதி
குப்பையும் கூலமா எப்படி இருக்குது பாராடு.
அவனுக்கு தேவையெல்லாம் பணம் தான்.
சரி, என் கணவர் இருக்கிறாரு, கொஞ்சம் பார்த்துட்டு வாயே.
நான் போய் பார்க்க எவ்வளோ கேட்டில் நிற்கிறான். அவனை பார்த்தா எல்லா விவகாரத்துக்கு அம்மா. Hello yes sir, congratulation.
Hello no sir. ஏய் கங்க்ராச்சுலேஷன்ரா.
ஆமாம், அந்த செவடியா உள்ள கிடையாதுடா.
டேய் எங்கே வந்து யார்கிட்ட எங்கம்மா பார்த்து தேவையான்னு கேட்குறேன். நான் யார் தெரியுமாடா?
யாருடா?
நான் தான்டா கேளூர் பொட்டுறவடி.
ஒட்ட ரவுடியா?
ஏய் பேட்டை விடுடா,
இப்போ அவங்களாம் ஒரு ரவுடி ஆகிட்டாங்களா?
கொஞ்சம் பேர் உருவாயினுங்கிறாங்க.
சரி அது இருக்கட்டும்.
ஆ
நான் முன்ன வரும்போது நீ ஆள் இல்லையே.
நான் இப்போ தான்டா வேலையில் ஜாயின் பண்ணிக்கிறேன், நியூ அப்பாயின்மெண்ட்.
அட பாய் டாய், சம்பளம் கொடுக்க மாட்டாடாவோ?
ஆ யாருக்குடா ஓன சம்பளம்?
என்ன
6 வேளை சாப்பாடு வயிறு ரொம்ப போடுறாங்க, எந்த குறையும் கிடையாது.
நல்லா தெரிஞ்சு எனக்கு, நீ ஒரு துண்ணுங்கூலின்னு.
என்னன்னு எது எப்படியோ வயிறு நிறைஞ்சா போதும், அவுத்து பார்த்தா எல்லாம் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஏய் அந்த தேவடியா கிட்ட போய் நான் 1100 வந்துக்கிறேன்னு சொல்கிறேன்.
ஆ அது என்ன அடையாளமா?
டேய் சொல்கிறா தெரியும் அவளுக்கு.
ஆ அப்படியா?
ஆ போடா போடா
அங்கே வாசல்ல நில்லு சொல்லிட்டு வரேன். மா வீட்டை தேடி பெரிய கிராக்கி வந்துக்குதுமா.
டேய் கிராய்க்கு வந்துக்குதா?
ஓ ஆமாம் ஆமாம்.
எந்த கிராக்கிடா?
ஆ வா நான் காட்டுறேன்.
ஏண்டா அந்த கிராக்கியா?
ஓ பைக் எனக்கு வேணுமாம்மா? சரி அது இல்லையா?
அதெல்லாம் பார்க்க மாட்டானு. டேய் அவரை பாடுறா,
இதுக்கு சேர் போட்டு வந்துடுறாங்க. அது பழைய கிராக்கி, ஓல்டு டிக்கெட் அதெல்லாம் அது வேணாம்.
அதை எனக்கு பிடிக்காது.
ஓ ஐயோ அது குழந்தமாவா?
ஏண்டா இந்த குண்டு மாமா பாரு, அவனா குழந்தை
அவங்க அப்பா உன்னை வரத்தே அப்பா கிட்ட போய் சொல்லு, சித்தி அம்மா வந்துக்கிறேன்.
குட்டிய உனக்கு வயசு பத்தாது, அப்பாவை அனுப்புடா.
ஆ ஆ ஓ ஆஹா அதெல்லாம் வேஸ்ட் போல, மொத்தம் தர டிக்கெட் இது.
டேய் அதெல்லாம் கிராக்கிடா பாரு, அதுவும் கிடையாதா? அது காணி போடணும். அது
ஐயோ அது இப்போதான் கிட்ட இருந்து பார்த்து பார்த்தா இப்போ எட்ட போய் நின்று பார்த்துனுக்குது அது.
எட்ட போகுதா?
ஆமாம் ஆமாம்.
கிட்ட வரும் போக போக.
மா வீட்டை தேடி வந்த கிராக்கி நானும் நேரம் ஜோரில் ஆளியாக காணோம்.
டேய் இவரை பாடுறா,
ஓ ஐயோ அது என்னத்துக்கு சொல்கிற?
நல்லா எடுக்கிற வீடியோ சொல்லிட்டு சொல்லிட்டு. ஆ பரவாயில்லடா.
ஆமாம் பரவாயில்ல, அவரு நல்ல ஆப்ரேட்டர் அவர்.
ஆ அதான் அதான் நல்லா திருப்புறாரா செல்ல.
ஆமாம் எல்லாம் பண்ணுவார்.
அடப்பாயிங்க.
இருந்தாலும் அதான் இவன் தான் வீட்டானவன் தான்.
ஆ டேய் இவனா, இவனை எங்கேயோ நான் பார்த்தா மாதிரி இருக்குது.
ம்
என்ன மாதிரி எத்தனை பேரோ.
ஆமாம்.
டேய்
ஆமாம், நான் ஒரு லிஸ்ட்டிலே இருக்க மாட்டேனே.
நீ ஒரு ஆளு,
ஏய் நாங்கள் லிஸ்ட்டு அதானே.
ஆ
உனக்கு ஒரு பேப்பர் பணத்துக்கு ஏதி
ஆ
ம் அதானே.
லிஸ்ட் வர போட்டு வைப்பாங்களா? டேய் என்ன எதுக்கு வந்துக்கிற?
என்ன நான் யார் தெரியல என்ன?
டேய் யாரா நீ?
ஓ நான் தான் 1100.
ஏம்மா, ஏற்கனவே அங்கே வந்து 1100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனே இவன் தானா?
டேய் டேய், நீயா என்ன விஷயம்?
ஆ ஆமாம், இப்போ கூட தனியாக வரல, பாடி கட்டாட வந்துக்கிறேன்.
ஏ எந்த கட்டு வந்துக்குது?
உன் காதில் இருக்கிற சங்கரையா, உன் மனைவி கல்யாணி உன் மையன் நேரமாக அழுதுக்குது பாவம், இட்டுன்னு வந்தேன், கண்ணியாவது காட்டுறான்ச்சு.
ஏ அது எங்க வந்தா? டேய் கண்ணில் காட்ட முடியாது, அவ கூட அனுப்ப முடியாது.
ஆ ஆ
வந்தவை பார்த்து திரும்பி போனா உன் அம்மால உன் உயிரா உயிரா நாட்டுக்கு வீட்டுக்கு போய் சேரும். இல்ல வச்சுக்க உங்க அம்மால நாறு மட்டுக்கிற மாதிரி கீழ்ச்சத்துருவேன்.
ஆமாம்.
வீட்டு
எங்க அம்மா தேங்காய் மண்டி வச்சுக்கிறாங்க.
எப்பா அவாடங்க
அறிவு,
வரார் பாரு.
மாட்டாமா, அவாடங்க மாட்டா.
அறிவு, ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ ஆ.
அவளும் என்ன பேருக்கு ஒரு பெண்ணு தானே, அவளும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவளானடா.
அவன் தாய் வயிற்றுல பிறந்தாலும் நல்ல புத்தி நல்ல அறிவு இருக்கும்.
அப்படி சொல்லாதே.
அவன் நாய் வயிற்றுல பிறந்தவன்.
ஏண்டா, நானும் அவங்க காலில் வழங்கி பணிவுடன் கேட்டா அவளும் மனமிறங்கி கணவர் முகத்தை காட்டுவாங்க.
போ ஆ
நீ ஒரு புறமாக நான் சென்று பார்க்கிறேன்.
போ போ, நீயே போ, நீயே போ, நீயே போ.
அக்கா.
அக்காவா நீ அக்கான பாரு, அப்படியே எனக்கு ஜில்லுன்னு நீ போன.
ஏ மகாலி, டேய் வாடா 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 வாடா, ஏத்துறா ஏத்துறா, நேரம் உயிந்து போகுதுடா.
டேய் டேய், வாடா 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 வாடா. இதை தாண்டா எதிர்பார்த்துங்கிறேன் நான். ஐயா ஐயா, ஏய், இது தாண்டா எந்த 1100 போச்சுடா.
அதானே.
இது.